இன்புற்று வாழ்க. அகத்தியமே துணை, ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. விநாயகப் பெருமானின் பொற்பாதங்களை, குரு வாலைச்சித்தர் அவர்களின் பொற்பாதங்களை, அகத்திய பெருமானின் பொற்பாதங்களை, முருகப்பெருமானின் பொற்பாதங்களை வணங்குகின்றேன். அகத்திய பெருமான் பெருமானாரே, அடியனின் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாதனால மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் இப்பொழுது நான் பணி செய்யும் ஆலயத்தின் மருத்துவமனையில் இன்னும் பரிசோதனை செய்யவில்லை, வந்து வந்துட்டு இருக்காங்க. அது தந்தைக்கு வந்து எண்பத்தி ஒரு வயதாகிறது. இன்னும் முடிவு செய்யவில்லை, அறுவை சிகிச்சை தெரியல. அது எதுவும் எங்களுக்கு பயமாக இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
ஆதி கைலாய சிவசபையில் பல்வேறு யுகங்களாய் தவம் கண்டு நற்பெரும் ஆற்றல் அத்தவ ஆற்றலினை தன்கரம் எடுத்து அமர்ந்து அரசாளும் அற்புத நிலை கொண்ட சபைதனில் ஏற்றமுற நற்கிளை சபை கண்டு அக்கிளை சபைதனிலே நற்சீடனாய் பிரபஞ்ச மகா சபையினுடைய தலைநிலை கொண்ட சீடனாய் வலம் வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசிரியர். அகத்தியனின் ஆனந்த உரையாடல்களில் அவ்வப்பொழுது சீண்டல் நிலை கொண்டு அகத்தியன் அகமகிழ்வடையும் அற்புதமான சீடனாகவும் அகத்தியன் ஆசிரியர். அவ்வரிசையில் இச்சீடனும் அமர்வான். எழுந்து நிற்கின்ற பொழுதெல்லாம் சிவமகா வாலைச்சித்தனிடம் வரம் கேட்கும் அற்புதமான சீடன். பெரிய வரமாக கிடைத்ததே பிரபஞ்ச மகா சபையை வரமாக பெற்ற பின்பு இங்கெதற்கு வரம் அத்துணையும் அகத்தியன் கண்டுகொள்வான், சிவசபை கண்டுகொள்ளும் சிவமகா வாலைச்சித்தன் கண்டுகொள்வான் என்று சாரை வார்த்து அமைதியாக அமர்ந்த சீடனும் உமை போல் சீண்டலுக்கு உட்பட்டவன் என்று அகத்தியன் உரைத்து
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அவனை வைத்து சில நகைப்பு உரையாடல்கள் எல்லாம் சித்தனும் சீடர்களும் உரையாடுவார்கள். அகத்தியன் அகமகிழ்வோம், இதுவே அகத்திய ஆனந்தம் என்று அகத்தியன்
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள் இருந்து அகமகிழ்வோடு நகைப்புக்கு ஈடு இணையற்ற ஈடு இணை எதுவும் இல்லை என்று அகத்தியன் உரைத்து அற்புதமாய் அப்புன்னகை நிலை ஆனந்த நிலை உமையும் வந்தடையும் என்று அகத்தியன் உல்லாசம்.
ஓம் அகதி
அற்புதமாக சபையில் அகத்தியனிடம் விளம்புவதற்கு முன்பாக உரைத்தாயே நற்பெரு வார்த்தைகள் வரிசையாக அருட்பெரும் வார்த்தை, அது சிவசுட்சும நூலின் வார்த்தையே என்றார்.
தெல்ல தெளிவாக தமிழ் உரைக்கும் பண்பு எங்கிருந்து வரும்? அகத்தியன் முன்பாகத்தானே வரும். ஆற்றலாக அத்தமிழில் உரையாடி இறுதி நிலையில் தந்தையாரின் பெயரை சொல்கின்ற பொழுது இயல்பு தமிழுக்குள் அந்நிலை வந்தது கண்டு அகத்தியன் நாம் கண்டுற்றோம். இருந்த பொழுதும் அத்தகைய ரணநிலை, உள்ளுக்குள் இருக்கும் ரணநிலை நீங்க பெற்று அச்சிகிச்சை நிலை உடனிடம் சென்று சிகிச்சை நிலை பெறுகின்ற பொழுது அவரவர்கள் வயோதிக நிலைகளுக்கு ஏற்பவாறு அவரவர்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு அவர்கள் நிலை அமையும். இருந்த பொழுதும் எத்தகைய துயரும் இல்லா, எத்தகைய இடர் இன்னல் உமக்கும் இல்லா அவருக்கும் இல்லா நிலையோடு வளம் பெற அகத்தியர் நல்லாசி அத்துணையும் நல்நிலையாய் நிகழ்ந்தேறும் நிகழ்ந்தேறும் என்று பிரபஞ்ச மகாசபையின் சீடனான உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றேன். நாம் உரைத்தோமே, சீடனே சபை, சபையே சீடன், சபை பணியே சீடன் பணி, சீடன் பணியை சபை கொண்டு கொள்ளும். அச்சமில்லா இடரின்னல் விளையில்லா வளம்பர அகத்தியர் நல்லாசி வழங்குகின்றோம். வாழ்த்துக்கள் உமக்கும் இல்லாளுக்கும் மழலையர்க்கும் அகத்தியரின் பிரத்யேக வாழ்த்துக்கள் என்று உரைத்து அமர்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.